தோழமை தந்த தோள் சாய்ந்து வாழுதலென்றும் இன்பம். நம் ஆளுமையெல்லாம் திரண்டாலே மேதினி மகிழும் திண்ணம்.
வாழ்க்கை என்பது ஒரு முறை நண்பா, சேர்ந்தே வாழ்வோம் வா வா. யாழ் பல்கலை தந்த சொந்தமும் நீயே, பாரினை வெல்வோம் வா வா. தனித்தனி வெற்றி.
தயவு செய்து அன்பான பெற்றோர்களை உங்கள் 14 வயதுக்கு மேற்பட்ட பிள்ளைகளை மேடைக்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆம், இப்போது என்னுடைய அன்பு தம்பி, பிள்ளைக்கு என்ன பேர்?
அஸ்வின் துஷாகரன்.
அஸ்வின் துசாகரன். துசாகரன், அஸ்வின் துசாகரன் எங்கே இருக்கிறீர்கள்?
டார்ஃபர்டில்.
உங்கள் அப்பாக்கு துசாகரன் பேர், அம்மாக்கு சரண்யா. ஆம், துசாகரன் சரண்யாவுடைய மூத்த மகன் எமது அடுத்த தலைமுறையாக அறிவிப்பதில் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். ஆம், இந்த தோள்கொடுக்கும் தோழமை தொடர்பாக நீங்கள் உங்கள் அடுத்த சந்ததியான கடமைகளை என்ன சொல்ல போகிறீர்களா? உங்களை இந்த தோள் கொடுக்கும் தோழமையுடைய அடுத்த சந்ததிகளாக நீங்கள் உருவாகியிருக்கிறீர்கள், சரியா? அப்ப இந்த தோள் கொடுக்கும் தோழமையுடைய தொடர்பாக நீங்கள் ஆற்ற இருக்கின்ற பணிகள் ஏதாவது சொல்ல முடியுமா எதிர்காலத்தில்?
செய்வோம்.
நீங்கள் செய்வீங்கள், திறமாக ஒற்றுமையாக செய்வீர்கள். நன்றி. ஆமாம், அடுத்ததாக சேனா அவர்கள் சொல்லுங்கள்.
தொடர்ந்தும் அடுத்த அறிமுகம் இடம்பெறுகின்றது. உங்களுடைய பெயர்?
சாகித்யா. சாகித்யா.
சாகித்யா. தொடர்ந்தும் எங்கள் தோள் கொடுக்கும் தோழமையோடு நீங்கள் தொடர்ந்து சேவை புரிய வேண்டும். உங்களுடைய பெயர்?
ஜோகிஷா ஜசின்.
யா, ஜக்ஷிசா ஜசிந்தன் அவர்களும் எங்களோடு எதிர்காலத்தில் சேர்ந்து இயங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்.
பிரவீனா சதீஷ்குமார்.
பிரவீனா சதீஷ்குமார் எங்கே? ஒருமுறை உங்கள் கைகளை தட்டி அவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்திக் கொண்டு.
அபிஷ்னா ஜெயகாந்தன்.
அபிஸ்னா ஜெயகாந்தன். அடுத்த எங்கள் இளம் தலைமுறையிற்கு செல்கின்றோம்.
ஆரதி கஜேந்திரன்.
ஆரதி கஜேந்திரன் எங்கே? அடுத்தவர்.
சஹானா ஜெயகாந்தன்.
ஆமாம், இன்னொரு அன்பான தம்பி, பிள்ளைக்கு என்ன பேர் ஐயா? ஜனுரன் சதீஷ். ஆம், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? டார்ஃபர்ட். அப்பான்னு பேரு சொன்னாலே எல்லாரும் தெரியும் என்ன? யா, உங்க அம்மாக்கு என்ன பேரு? தீபிகா. சதீஷ் தீபிகாவுடைய அன்பான மகன் ஜனுரன். நாங்கள் உங்களை அறிவிப்பதில் பெருமைப்படுகின்றோம். ஆம், அடுத்த பிள்ளை, பிள்ளைக்கு என்ன பேரம்மா?
அஸ்விகா மகேந்திரன்.
அஸ்விகா மகேந்திரன். உங்க அம்மா அப்பா பேர் சொல்லுங்க முடியுமா?
கலாநிதி மகேந்திரன்.
அப்பாவுக்கு என்ன பேர்?
Apputhurai Mahendran.
Apputhurai Mahendran. நல்லது. அடுத்த பிள்ளை, உங்களுக்கு என்ன பேர் அம்மா? தேனுகா. உங்க அம்மா அப்பாவுக்கும் கலாநிதி மகேந்திரன். நன்றி. உங்களுக்கு என்ன பேர்?
Sahana Jayakanthan.
Sahana Jayakanthan. அம்மாவுக்கு என்ன பேர்? ஜெனனி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
உண்மையில் எங்களுடைய தோள் கொடுக்கும் தோழமை மிகவும் சிறப்பாக இந்த புலம்பெயர் தேசத்திலே, அதுவும் பிரித்தானியா மண்ணிலே மிக சிறப்பாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. ஏற்கனவே பல உள்ளங்கள் கூறியது போன்று இந்த தோள் கொடுக்கும் தோழமைக்கு தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ எவரும் இல்லை. எனவே மிகவும் பொதுவாக இந்த பிரித்தானிய மண்ணிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் அடுத்த சந்ததியினர் எதிர்காலத்தில் இந்த தோள் கொடுக்கும் தோழமையோடு, அதாவது எங்களோடு சேர்ந்து பயணித்து எதிர்காலத்தில் அவர்கள் தங்களுக்குரிய பணிகளையும் தங்களுக்குரிய தோழமைகளையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது தோள் கொடுக்கும் தோழமையின் ஒரு பெரு விருப்பாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் 2025ஆம் ஆண்டின் 16வது நிறைவு விழாவிலே தோள் கொடுக்கும் தோழமை அடுத்த சந்ததியினரை அறிமுகம் செய்வதில் பெரு அகமகிழ்வு அடைகின்றது. எங்கே ஒரு முறை உங்கள் கைகளை தட்டி அவர்களை நாங்கள் அன்போடு எங்கள் தோழமைகளோடு இணைத்துக் கொண்டு தொடர்ந்து நாங்கள் பயணிக்க வேண்டும் என அன்போடும் உரிமையோடும் கேட்டு எங்கே உங்கள் கருத்துக்களுள் பரந்து விரியட்டும்.
நாம் உங்களோடு சேர்ந்து எதிர்காலத்தில் தோள் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
தோள் கொடுக்கும் தோழமையின் தேரிழுக்கும் ஆளுமையை கூடி நின்று வாழ்த்துவோமே நாங்களே. ஆயுளையும் மீறி நின்று சால நிழல் நீ பரவி நீடி நின்று வாழ்க நீ வாழ்கவே. கோபுரத்தில் கால் பதித்து நின்றோம், நிலை மாறியதால் வேறிழந்து வந்தோம். கருவானோம் தாய்மொழியால், உருவானோம் ஓரணியாய், ஒரு கூட்டு பறவைகளாய் இருப்போம் நாம் உறவுகளாய். தோள் கொடுக்கும் தோழமையின் தேரிழுக்கும் ஆளுமையை கூடி நின்று வாழ்த்துவோமே நாங்களே.